Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் road side Kalan. Road side Kalan பேர் இருந்தாலும் இது முட்டைக்கோஸில் தான் பண்ணுவாங்க. எந்த விதமான கலரும் சாஸும் பயன்படுத்தாமல் வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு ரொம்ப ஈஸியாக ரோட் சைடு தள்ளுவண்டியில் கிடைக்கக்கூடிய அதே சுவையில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி 4 கப் முட்டைக்கோஸ், எடை அளவில் 350 கிராம் இருக்குது. சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்துக்கோங்க. அரை கப் அளவு மைதா மாவு, 1/4 கப் கார்ன்ஃப்ளவர் மாவு. உங்கள்கிட்ட கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லைன்னா அரிசி மாவு கூட எடுத்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவு பொடி உப்பு, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். மாவு குறைவாக தெரிஞ்சதுன்னா திரும்ப மைதா மாவு சேர்த்துக்கலாம். நான் திரும்ப 1/4 கப் அளவில் மைதா மாவு சேர்த்துருக்கேன். 3/4 கப் மைதா மாவு, 1/4 கப் கார்ன்ஃப்ளவர் மாவு. கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்ல ஒரு பக்கோடா பதத்துக்கு கொண்டு வந்துருங்க. ரொம்ப தண்ணி தெளிக்கக்கூடாது. ரொம்ப தண்ணி தெளிச்சிங்கன்னா பஜ்ஜி மாவு பதத்துக்கு வந்துடும். நான் 3 கையளவு தண்ணி சேர்த்துருக்கேன். உதுத்து விட்டு பக்கோடா மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். அல்லது இந்த மாதிரி சின்ன சின்ன வடைகளாக தட்டி அதுக்கப்புறமா பிச்சு கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பக்கோடா மாதிரி சேர்த்து பொரிச்செடுக்க போகிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா மிதமான தீயில வச்சு பொரிச்செடுத்துக்கலாம். இந்த மாதிரி பக்கோடா மாதிரி உதுத்து பொரிச்செடுத்துக்கலாம். வடைகளாக சேர்த்து கூட பொரிச்செடுத்துக்கலாம். இந்த மாதிரி பொரிச்சு சேர்க்கும் போது திரும்ப உடச்சி சேர்க்க வேண்டிய தேவையில்லை, அப்படியே நீங்கள் சேர்த்துக்கலாம். மைதா மாவு சேர்க்காம கோதுமை மாவு, கடலை மாவு சேர்க்கலாமான்னு கேட்பீங்க. சேர்க்கலாம். ஆனால் அப்படி சேர்க்கும்போது கடையில் கிடைக்கக்கூடிய அதே சுவையில் கிடைக்காது. ஒரு சைடு பொரிஞ்சதுக்கப்புறமா மறைச்சி விட்டுக்கலாம். பொரிஞ்சிருக்கு எடுத்துடலாம். நான் இன்றைக்கி 3 பேட்சாக சேர்த்து பொரிச்சு எடுத்திருக்கேன். இப்படியே பக்கோடாவாக சாப்பிட்றது கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் டைம் டீயோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சட்டி சூடானதும் பொரிச்ச எண்ணெயிலேருந்து கொஞ்சமாக எண்ணெய், கொஞ்சம் கருவேப்பிலை. கருவேப்பிலை கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்குனது. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். ஒரு பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 1 கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லைன்னா 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 1 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு கூட கலந்து எடுத்துக்கலாம். கிரேவி ரொம்ப வேண்டான்னா 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்தா போதும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்கு. மசாலா சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா. ரொம்ப ரொம்ப குறைவான தீயில லேசாக கலந்து விட்டுக்கலாம். காஷ்மீரி மிளகாய் தூள் கலர் அதிகமாக இருக்கும், காரம் குறைவாக இருக்கும். சாதாரண மிளகாய் தூள் சேர்க்குறதா இருந்தால் குறைவாக சேர்த்துக்கோங்க. நான் கடைகளில் கிடைக்கக்கூடிய அதே நிறம் கிடைக்கிறதுக்காக காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். நம்ம இன்றைக்கி எந்தவித சாஸும் பயன்படுத்த போகிறதில்ல. சாஸுக்கு பதிலாக 3 தக்காளியை நல்லா விழுது அரைச்சி எடுத்துக்கோங்க. தக்காளி எடுக்கும்போது நல்லா பழுத்த தக்காளி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்ல நிறமாக டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். 2 கப் அளவு தண்ணி.
தேவையான அளவு பொடி உப்பு. உப்பு தேவைப்பட்டால் திரும்ப சேர்த்துக்கலாம். பக்கோடாலையும் சேர்த்துருக்கோம். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே கலந்து வச்சுருந்த கார்ன்ஃப்ளவர் தண்ணி மொத்தத்தில் 3 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கோம். நம்ம இன்றைக்கி சாஸ் எதுவும் சேர்க்காம செய்கிறோம். டொமேட்டோ சாஸில் கொஞ்சம் இனிப்பு இருக்கும். லேசாக ஒரு இனிப்பு டேஸ்ட்டு கிடைக்கிறதுக்காக 1 டீஸ்பூன் சர்க்கரை. கார்ன்ஃப்ளவர் மாவு சட்டுன்னு இருக்க ஆரம்பிக்கும். கலந்து விட்டுக்கோங்க. உப்பு டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. எனக்கு திரும்ப உப்பு தேவைப்படுது, கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா பக்கோடாவை சேர்த்துடலாம். சேர்த்து 1-2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா தண்ணியாக இருந்த மாதிரி இருக்கும். கொஞ்ச நேரத்துல இறுகி வந்துடும். கொஞ்சமாக வெங்காயம் தூவி ஆஃப் பண்ணிடலாம். கடைசியாக ஃப்ரெஷ்ஷான மல்லி இலை கொஞ்சம், மல்லி இலை அல்லது கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. முட்டைகோஸ் அப்புறமா வீட்டில் இருக்கக்கூடிய ரொம்ப குறைவான பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரோட்டு கடைகளில் கிடைக்கக்கூடிய அதே சுவையில் செஞ்சு முடிச்சாச்சு. சுட சுட கடைசியாக கொஞ்சமாக வெங்காயம் தூவி பரிமாறினா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இனி ரோட்டுக்கடை காளான் ரொம்ப சுலபமாக ரொம்ப ஆரோக்கியமாக வீட்டிலேயே செஞ்சிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bella's Home Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.